الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. இமாம் நவவி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட அர்பவுன் அலி நவவி நவவி இமாமுடைய நாற்பது ஹதீஸுகளை பார்த்துட்டு வர்றோம். ஏற்கனவே ஒம்பது ஹதீஸு பார்த்தாச்சு. பத்தாவது ஹதீஸு, அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. கால, அவங்க சொல்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன், நிச்சயமாக அல்லாஹு தாலா தூய்மையானவன். இன்னல்லாஹ தய்யிபுன், நிச்சயமாக அல்லாஹு தாலா தூய்மையானவன். லா யக்பலு இல்லா தொய்யிபன், தூய்மையானவற்றை தவிர அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தூய்மையானவற்றை தவிர வேற எதையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹும் தொய்யிப், தூயவன், தூய்மையானவற்றை தவிர வேற எதையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வ இன்னல்லாஹ, மேலும் அல்லாஹு தாலா அமரல் முஃமினீன, முஃமின்களை ஏவி இருக்கிறான். பிமா அமரபிஹி அல் முர்சலீன், ரசூல்மார்கள் தூதர்களை அல்லாஹ் எதை கொண்டு ஏவினானோ அதை முஃமின்களுக்கும் ஏவி இருக்கிறான். அல்லாஹு தாலா குரான்ல ரசூலுல்லாவை பார்த்து முகாத்தபா வச்சு ஒரு ஒரு விஷயத்தை கட்டளை இடுறானா அது ரசூலுல்லாவுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த முஃமின்களுக்கு அந்த கட்டளை. உதாரணமாக எப்படி அல்லாஹ் தொடர்ந்து அந்த ஹதீஸில் வருது, அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், யா ஐயுஹர் ருசுல், யா ஐயுஹர் ருசுல், ரசூல்மார்களே, குலு மினத் தொய்யிபாத், தூய்மையானவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள். வஅமலு சாலிஹா, நல் அமல்களை நீங்கள் செய்யுங்கள். அப்போ இந்த இடத்துல ரசூல்மார்களை முகாத்த முன்னிலையில் வச்சுதான் அல்லாஹ் சொல்கிறான். இது யாருக்கு ஏவப்பட்டது தான்? முஃமின்களாகிய நமக்கு ஏவப்பட்டது தான். அதை தாங்க சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா ரசூல்மார்களுக்கு எதை கொண்டு ஏவினாலோ அது முஃமின்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இப்போ தூய்மை தூய்மைன்னா எதை சொல்ல வர்றாங்க? ஹலாலா சொல்ல வர்றாங்க. ஹராம் கலக்காத பியூர் பியூரான ஒரு ஹலாலான உணவு, அதைத்தான் இங்கே தொய்யிப்ன்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கிறார், ரசூலுல்லாவும் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னல்லாஹ தாலா தொய்யிபுன் லா யக்பலு இல்லா தொய்யிபன்.
அடுத்து சும்மா பிறகு ரசூலுல்லாஹ் அதை புரிய வைக்கிறதுக்கு, ஹராமுடைய அந்த விஷயம் சம்பந்தப்பட்டு புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. சும்மா பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்கர ரஜுல, ஒரு மனிதரை பற்றி சொன்னார்கள். ஒரு மனிதரை பற்றி, அந்த மனிதர் எப்படிப்பட்டவர்? யுதீலு சஃபர, பயணத்தை நீளமாக்கியவர். அதாவது ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருக்கிறார். பயணத்திலே செய்யப்படக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும்னு வருது. ஒருத்தர் கடுமையான பயணத்தில் இருக்கிறார். ஏன்னா அஸ்ஸஃபரு கிதாத்தும் மினன் நார், பயணம் என்பது நரகத்தினுடைய ஒரு துண்டுன்னு வருது ஹதீஸ். பயணம் லேசானது கிடையாது, புரிஞ்சா? பயணம் கஷ்டமானது. அதனால தான் துவால பயணத்தை லேசாக்கி கூட நம்ம துவா செய்ய சொல்லி ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ பயணத்தில் ஒருத்தர் அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செய்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட மனிதர்? யுத்தீலு சஃபர, பயணத்தை நீளமாக்கி இருக்கிறார், நீண்ட பயணம். அது மட்டும் இல்லை, அஷ் அச, தலை இருக்குது, தலை அது என்னவா இருக்கு? பரட்டையாக இருக்கிறது. அந்த மனிதர் எப்படி இருக்கிறாரு? நீண்ட சஃபர் செய்யும் போது எப்படி இருப்பாங்க? ரொம்ப தூரம் பயணம், ஒரு பத்து மணி நேரம் பயணம் செஞ்சு வந்தால் எப்படி இருப்பாங்க? பஸ்ஸில் வரும்போதே நமக்கு என்ன ஆயிடுது? பேகால் ஆயிடுது. ஒரு ஏசி பஸ்ஸை புக் பண்ணி படுத்து பர்த்தில் வரும்போதே நமக்கு அப்படி பத்து மணி நேரம் பயணம் செஞ்சாலும் அப்படி நைட்டு ஃபுல்லாக பயணம் செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னு இருக்கு. அந்த காலத்தில் அப்படி இல்லையே. வாகனத்தில் ஒட்டகத்தில் தானே என்ன செஞ்சாங்க? பயணம் செஞ்சாங்க. குதிரையில் இந்த மாதிரி தானே பயணம் செஞ்சாங்க. அப்போ பயணத்தை நீளமாக்கினார். அவர் எப்படி இருக்கிறாரு? அஷ் அச, என்னது? பரட்டை தலையோடு, ஆகு பர, புழுதி படைந்தவராக. உடம்பு ஃபுல்லாக பார்த்தா புழுதி. பயணத்துடைய என்னது, பயணத்தில் வரும்போது அந்த மண்ணு பட்டு பட்டு உடம்பு ஃபுல்லாக புழுதியாக இருக்கார். தலை பரட்டையாக இருக்கார், உடம்பு புழுதியாக இருக்கார். இப்போ இது ஒரு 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 பார்க்கறதுக்கு ஒரு இதுவான நிலை. இந்த மாதிரி நிலையில் ஒருத்தர் இருந்துட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துறார். எமுத்து எதைஹில சமா, வானத்தின் பக்கம் தன்னுடைய கையை உயர்த்துகிறார். உயர்த்தி யா ரப்பி யா ரப்பி என்று துவா செய்கிறார். என்ன செய்யறாரு? என்னுடைய இறைவனே, என்னுடைய இறைவனே, ரட்சிப்பவனே என்ன செய்யறாரு? தன்னுடைய கையை உயர்த்தி அல்லாஹ்விடத்துல வானத்தின் பக்கம் உயர்த்தி துவா செய்கிறாரு. ஆனா இவருடைய நிலை பார்த்தா துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நிலை தான். நீண்ட பயணம் செஞ்சிருக்கிறாரு. அந்த பயணத்தின் காரணமாக அவருக்கு தலை பரட்டையாக இருக்கிறது, உடம்பெல்லாம் புழுதியாக இருக்கிறது. கையேந்தி அல்லாட்ட யா ரப்பி யா ரப்பின்னு கெஞ்சறாரு. ஆனா ஓ மத்தாமுஹு ஹராமுன், அவர் சாப்பிட்ட உணவு ஹராமா இருக்குது. ஓ மஷ்ரபுஹு ஹராமுன், அவர் குடித்த குடிபானம் ஹராமாக இருக்கிறது. வ மல்பசுஹு ஹராமுன், அவர் போட்டிருக்கிற ஆடை ஹராமாக இருக்கிறது. வ குதிய பில் ஹராம், ஹராமை கொண்டு தோய்க்கப்பட்டிருக்கிறார். ஹராம்லேயே மூழ்கி கிடக்கிறாரு. குதிய பில் ஹராம், ஹராமை கொண்டு அவர் வளர்க்கப்பட்டிருக்கிறார்.
இதை சொல்லிட்டு ரசூல்லா கேட்குறாங்க, இப்படிலாம் இருந்தா ஃப அன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், அவருக்கு எப்படி துவாவுக்கு பதிலளிக்கப்படும்? அவருக்கு ஃப அன்னா யுஸ்தஜாப, ரசூல்லா என்ன கேட்குறாங்க, எப்படிப்பா அவருடைய துவாவுக்கு பதிலளிக்கப்படும்? அவர் சாப்பாடு ஹராமா இருக்குது, அவர் குடிப்பான ஹராமா இருக்கு, அவர் போட்டிருக்கிற ஆடை ஹராமா இருக்கு, ஹராம்லேயே வளர்க்கப்பட்டிருக்கிறாரு. ஃப இன் அன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், அப்போது அவருடைய துவா எப்படி பதிலளிக்கப்படும் அப்படின்னு ரசூல்லா கேட்குறாங்க. அப்ப இந்த ஹதீஸை வச்சு தான் இமாம்கள் என்ன சொல்றாங்க, ஒரு மனிதன் ஹராமான உணவை சாப்பிடுகின்றவனாக ஹராமிலே மூழ்கி இருப்பவனாக இருந்தால் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஷர்த்துகளில் ஒரு ஷர்த்து, அவன் ஹராமை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். ஹலாலான உணவை மட்டும் அவர் பருக வேண்டும். ஹராமான ஆடை, ஹலாலான ஆடை, ஹலாலான உணவு, ஹலாலான எல்லாமே ஹலாலாக இருக்கணும். ஹராம் கலந்துட்டா அங்கே துவா என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுக்கு எல்லாருமே இந்த ஹதீஸ் ரசூல்லா இந்த ஹதீஸின் வாயிலாக வலியுறுத்தி இருக்கிறாங்க. அப்போ சொல்லுங்க, நபி ஹுரைரத்தை ஆ ம்
قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى طيب لا يقبل إلا طيبا، وإن الله أمر المؤمنين بما أمر به المرسلين، فقال: يا أيها الرسل كلوا من طيبات واعملوا صالحا، وقال: يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم.
ம்
ثم ذكر رجلا يطيل السفر
அஸ் அஸ் அக்பர்
يمد يديه إلى السماء: يا ربي يا ربي، ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام، فأنى يستجاب لذلك.
புரிஞ்சா? எவ்வாறு அவருடைய துவாவுக்கு பதிலளிக்கப்படும்? இந்த ஹதீஸ் முஸ்லீம்லேயே வரக்கூடிய ரிவாயத்து. இப்போ ஏற்கனவே நம்ம ஹராம் சம்மந்தப்பட்ட சுபஹாத் சம்மந்தப்பட்ட ஹதீஸ் சொன்னாங்க. சுபஹாத்தை தவிர்த்து கொள்ளணும். அப்படி இல்லைன்னா ஒரு மெய்ப்பாளன் அந்த அந்த வேலிக்கு அருகாமையில் ஆடை மேய்க்கிறான், அது என்ன செஞ்சிடும், மேய்ச்சல் நிலத்தில் போய் மேய்ச்சல் நிலத்தை வீணாக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் ஒரு மனிதன் சுபஹத் சந்தேகமான விஷயத்தில் இருக்கும்போது அவன் எதில் விழுந்துருவான், ஹராமில் விழுந்துருவான்ற ஹதீஸும் பார்த்தோம். சரி, ஆனால் அபி முஹம்மதில் ஹசன் இப்னு அலி ரஹ்மான் ரஹீம் அன அபி முஹம்மதில் ஹசன் இப்னு அலி இப்னு அபி தாலிபின் சிப்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைஹானத்திஹி ரலியல்லாஹு அன்ஹுமா கால ஹஃபில்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவிடமிருந்து நான் மனனமிட்டிருக்கிறேன். என்ன மனனமிட்டிருக்கிறேன்? த த என்றால் விட்டுவிடு.
மா எரீபுக்க, உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒன்றை விட்டுவிடு. இது சரியா தவறா, இது ஹலாலா ஹராமா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது என்ன இது, இப்படி உனக்கு உனக்கு ஒரு விஷயம் என்ன செய்யுது, இது நம்ம போகிறது இது வழிகேடா இல்லையா, இப்படி அவன் உனக்கு உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது, அந்த விஷயத்தை விட்டுவிடு. இலா மாலா எரிபுக்க, உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தாத விஷயத்தின் பக்கம், சந்தேகம் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை விட்டுவிட்டு சந்தேகத்தை ஏற்படுத்தாத விஷயத்தின் பக்கம் நீ போயிரு. இது சா இது ஹலாலா ஹராமான்றதுல உனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு என்ன செஞ்சிரு, வேற ஒரு விஷயத்தின் பக்கம் போயிரு. உனக்கு எது டவுட் இல்லையோ, எது கிளியர்னஸ்ஸாக இருக்கோ அதன் பக்கம் போயிரு. த விட்டுவிடு. மா எரிபுக்க, ஆ உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற விஷயத்தை விட்டுவிடு. இலா மாலா எரிபுக்க, எதன் பக்கம் நீ போயிரு, உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தாத விஷயத்தின் பக்கம் போய்விடு. தாமா எரிபுக்க இலா மாலா எரிபுக்க. இங்கே வா, இங்கே வா, எங்கே போயிட்டு இருக்க? ரவாஹு திர்மிதி ஒன் நசாய் வ கால திர்மிதி ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். அப்போ உனக்கு சந்தேகமான ஒரு விஷயம் இருந்துச்சு, இது செய்யலாமா செய்யக்கூடாது, ஹலாலா ஹராமா, நான் அதை விட்டுட்டு கிளியர்னஸாக எது இருக்குதோ அதன் பக்கம் போயிரு. என்ன அப்துல் ரஹ்மான் கண்ணை மூடிட்ட? அப்போ எத்தனை ஹதீஸ் முடிஞ்சு? பதினொன்று. என்ன சொல்லு, பதினொன்று தானே முடிஞ்சு. ஆனா அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ, ஒரு மனிதனுடைய இஸ்லாத்திலேயே அழகிய விஷயம் எது என்றால், ஒரு மனிதனுடைய இஸ்லாத்திலே அழகிய விஷயம் என்னவென்றால், தர்க்குஹு மாலா யஅனீஹி, அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தை அவன் விட்டு விடுவது. அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தை விட்டு விடுவதுதான் ஒரு மனிதனுடைய இஸ்லாத்திலேயே அழகியது. எல்லாத்துலையும் போய் மூக்கு நுழைக்க கூடாது, புரிஞ்சா? உனக்கு தேவையில்லாத விஷயமா இருந்தா நீ அமைதியா இருந்துட்டாலே சலாமத், நீ அடுத்த விஷயத்துல நுழைஞ்சு கலவரத்தை ஆக்கிடக்கூடாது. அப்ப இந்த நிலைக்கு ஒருத்தன் வந்துட்டாலே சண்டை சச்சரவு, தேவையற்ற பிரச்சனைகள், அடிதடி, மூக்கு உடைப்பு, இது எதுவும் வராது.
அப்ப என்ன சொன்னோம்? மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ, ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தில் அழகியது எது? தர்க்குஹு மாலா யானி,
தேவையில்லாத
அவனுக்கு தேவையில்லாத ஒன்றை என்ன செய்வது? விடுவது, விட்டு விடுவது. ஹதீசுன் ஹசனுன் ரவாஹு திர்மிதி கைரு ஹாக்கதா. அன் அபி ஹம்சா அனஸ் இப்னு மாலிக்கின் ரலியல்லாஹு அன்ஹு ஹாதிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய பணியாளர் அனஸ் இப்னு மாலிக் அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அவங்க ரசூலுல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹை தொட்டு அறிவிக்கிறார்கள். லா யுமினு, பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். ஹத்தா யுஹிப்ப, பிரியப்படும் வரை, லி அஹீஹி, தன்னுடைய சகோதரனுக்கு பிரியப்படும் வரை. எதை? மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, என்ன அனசு? தனக்கு பிரியப்படுகின்ற ஒன்றை தன்னுடைய சகோதரருக்கு பிரியப்படும் வரை உங்களில் ஒருவர் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். அப்ப நம்முடைய சகோதரருக்கு எதை நம்ம பிரியப்படணும்? நம்ம நஃப்ஸுக்கு எதை பிரியப்படுவோமோ அதை அவருக்கு பிரியப்படணும். அது வரைக்கும் என்ன செய்ய மாட்டோம்? ஈமான் கொண்டவராக ஆக மாட்டோம். லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலையின் வாலிதி வலதி வன்னாஸ் அஜ்மாயின் மாதிரி இது லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. அப்போ உங்கள் வீட்டில் உனக்கு எது பிடிக்குமோ அதை தான் மற்றவங்களுக்கும் நீ கொடுக்கணும். அது உணவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த அளவுகோலை வச்சு நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். உனக்கு ஒன்று பிடிக்காதா அது மற்றவனுக்கு நீ செய்யக்கூடாது. உனக்கு ஒன்று பிடிச்சிருக்கா அதை தான் மற்றவனுக்கு நீ செய்யணும், கொடுக்கணும். இந்த ஹதீஸ் ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். எத்தனை முடிஞ்சிருக்கு? அடுத்து அன இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஹில்லு, ஹலால் ஆகாது, தமு இம்ரஇன் முஸ்லிமின், ஒரு முஸ்லீமுடைய ஒரு முஸ்லீமான ஆணுடைய ரத்தம் ஹலால் ஆகாது. அப்படின்னா என்னது ரத்தம் ஹலால் ஆகுதுன்னா அவனை கொலை செய்வது ஹலால் ஆகாது. இல்லா பி யஹதா சலாசின், மூன்றில் ஒன்று இருப்பதை கொண்டே தவிர. ஒரு மூணு காரணங்கள், அதில் ஏதேனும் ஒரு காரணம் இருந்தால் தான் ஒரு முஸ்லிமான ஆணை கொலை செய்வது ஹலால். ஃபர்ஸ்ட் என்ன? அஸ்ஸையிபு ஜானி. அஸ்ஸையிபு என்ன அர்த்தம்?
நிக்காஹ் செய்த பிறகு விபச்சாரம் செய்கிறான்ல, அவனுக்கு அவனுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்கு ஒரு மனைவியை என்ன செஞ்சிட்டான், கல்யாணம் முடிச்சிட்டான். கல்யாணம் முடிச்ச ஹலாலான முறையில் அவனுக்கு எல்லாமே செட்டப் இருக்கும் போது, ஒரு அமைப்பு இருக்கும் போது அதை விட்டுட்டு விபச்சாரத்துக்கு போகிறான். அதான் சையபு ஜானி. இதில் தான் மார்க்கத்தில் இதுக்கு தண்டனை அதிகம், அப்படித்தானே? நம்ம ஏ அதாவது ஒருத்தர் கல்யாணம் முடிக்காத விபச்சாரம் செஞ்சால் கூட கொல்ல மாட்டாங்க, சவுக்கடி அடித்து அவனை போ போனால் போதும், சரி கல்யாணம் முடிக்காமல் இப்படி செஞ்சுட்டு போய் தொலை அப்படின்ட்டு விட்டுறாங்க, ச தண்டனை கொடுத்துட்டு. ஆனால் சையபு ஜானி அவனை என்ன செய்யணும், கொல்லணும். அவனுடைய தம்மு வந்து ஹலால், புரிஞ்சா? அப்போ அதான் சொல்கிறாங்க, நிக்காஹ் செய்த பிறகு என்ன செய்யுது, இந்த மாதிரி செய்யறது. இவர் முதலாவது நபர் அசையபு ஜானி. அடுத்து ஒன் நப்சு பின் நப்சு, கொலைக்கு கொலை. இவர் ஒருத்தரை கொலை செஞ்சிட்டாரு, அவர் குடும்பம் இவரை கொலை செய்யுது. அல் கிசாஸ், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, கிசாஸ், பதிலுக்கு பதில் மார்க்கத்தில் இருக்கு. இப்போ அவங்க குடும்பத்தார்கள் என்ன செய்யணும், ஒன்று ஈட்டு தொகையை வாங்கிட்டு மன்னிச்சு விடணும்னா விடலாம், இல்லை நாங்கள் கொலை தான் செய்வோம் எப்படி எங்கள் குடும்பம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுக்காத, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இது ரெண்டாவது அன் நப்சு பின் நப்சி. மூணாவது ஆ வத்தாரிக்குலி தீனிஹி, தன்னுடைய மார்க்கத்தை விட்டு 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 அல் முஃபாரிகுலில் ஜமாத், ஜமாத்தை பிரிக்கிறார். மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யற, ஒரு ஜமாத்தா இயங்குறாங்க, அந்த ஜமாத்தை என்ன செய்யறாரு, பிரிக்கிறாரு. அப்ப மார்க்கத்தை விட்டுட்டு ஜமாத்தை பிரிக்கிறது இருக்குது, அது ஒரு மோசமான என்னது, ஒற்றுமையோட எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்கள என்ன செய்யறாரு இவரு, என்ன செய்யறாருமா, பிரிக்கிறாரு. மக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்படி மிகப்பெரிய இது பண்றாரு. அப்போ அவங்கள வந்து என்ன செய்யறது, கொலை செய்யறது ஹலால். அதாவது அவர் முர்த்தத்தா போய் மக்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி ஜமாத்தையே உடைக்கிறார். சாதாரணமான விஷயம் இல்லை சொல்றது, மார்க்கத்தை விட்டு இருத்திதாதாகி மக்களை இருத்திதாதின் பக்கம் போற அளவுக்கு ஒரு பெரிய பிரிவினை ஏற்படுத்துறாரு, குழப்பத்தை ஏற்படுத்துறார். அது சும்மா ஒருத்தன் வந்து கூட்டுறது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி டே பாரு முஃபாரிக்லையும் அவன் அடிச்சு உன்னை கொலை பண்றது ஹலால் ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது. அப்ப என்ன சொல்றாங்க, லா யஹில்லு தம்மு இம்ராயின் முஸ்லிம், முஸ்லீமுடைய ரத்த, ஒரு முஸ்லீமான ஆணுடைய ரத்தம் ஹலாலாகாது இல்லா பி இஹ்தா சலாசின், மூன்றில் ஒன்றை கொண்டே தவிர, அசையபு ஜானி வ நஃப்சு பின் நஃப்சி வ தாரிகு லிதீனிஹி அல் முஃபாரிகு லில் ஜமாஆ. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். அப்போ எத்தனை ஹதீஸு?
பதினாலு. இப்போ இப்போ அஞ்சு ஹதீஸ் போயிருக்கு. அப்படி பாருங்கள், அஞ்சு ஹதீஸையும் பாருங்கள் சீக்கிரம்.